மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம இரண்டு விஷயங்களை பற்றி பேச போறோங்க. விடுதலை சிறுத்தை கட்சியை இரண்டாக உடைப்பதற்கு திமுக திட்டம் தீட்டுகிறது, இதற்கான பின்னணி என்ன என்பதை பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக ஐந்தாயிரம் ரூபாய் பணம் என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோடியே இருபத்தி ஒரு லட்சம் குடும்பதாரர்களுக்கு, அதாவது ரேஷன் கார்டுகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ரேஷன் கார்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் வீதம் தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க. இதன் பின்னணி, இதனுடைய சூழ்ச்சி என்ன, இதை அறியாமல் தமிழக மக்கள் எப்படி ஏமாளிகளாக இருக்காங்க, இந்த ரெண்டு விஷயங்களை பற்றி தான் நாம தெளிவா பேச போறோம். முதல்ல இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க இல்லையா, அதை பேசிடுவோம். அதுக்கப்புறம் நாம விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வருவோம். இப்போ இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தது வந்து ஒரு மோசடி அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா இவ்வளவு நாட்களாக தமிழ்நாட்டுல நம்ம தூய்மை பணியாளர்கள், அப்புறம் செவிலியர்கள், அப்புறம் தமிழ்நாடு அரசு ஆசிரியர்கள் எல்லாருமே சம்பள உயர்வு கேட்டு கடுமையா போராடினாங்க. அவங்க கேட்ட சம்பள உயர்வு என்பது ஒரு ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், மிஞ்சி போனா ஒரு ஐயாயிரத்துக்குள்ள இருக்கும், அவ்வளவுதான், அதுக்கு மேல இருக்காது. இந்த சம்பள உயர்வை போடுவதற்கு எங்களிடம் நிதி இல்ல, தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரொம்ப நஷ்டத்துல போய்கிட்டு இருக்கு, போதிய நிதி இல்லாததால உங்களுக்கு ஊதிய உயர்வுலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி தூய்மை பணியாளர்கள், அப்புறம் செவிலியர்கள், அரசு ஆசிரியர்கள், ஊழியர்கள் அனைவரையுமே காவல்துறையை விட்டு நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு இழுத்துட்டு போனாங்க இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட், அதாவது திமுக கவர்மெண்ட். இப்போ போராட்டம் செய்த அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க பணம் இல்ல. தமிழ்நாடு போக்குவரத்து துறை ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் நஷ்டத்துல ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த கடனை அடைப்பதற்கு பணம் இல்ல. தமிழ்நாட்டுல மின்சாரத்துறை ஒரு லட்சம் கோடி நஷ்டத்துல போயிட்டு இருக்கு, அந்த கடனை அடைப்பதற்கு தமிழ்நாட்டுக்கு கவர்மெண்ட் கிட்ட நிதி இல்ல. இத்தனை வருஷமா இந்த லேப்டாப் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துட்டு வந்தாங்க, திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து கொடுக்கல. ஆனா கடைசி வருஷம் இப்ப எலெக்ஷனுக்காக கொடுத்திருக்காங்க. அப்ப நாலு வருஷமா லேப்டாப் கொடுக்கல. ஏன் கொடுக்கல அப்படின்னா போதிய நிதி இல்ல. இப்படியெல்லாம் முக்கியமான திட்டங்களுக்கெல்லாம் நிதி இல்ல நிதி இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ரேஷன் கார்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கிற அளவுக்கு நிதி உங்களுக்கு எப்படி வந்தது? இன்றைய ஒரு நாள்ல மட்டும் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நிதி என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு கோடியே இருபத்தி ஒரு லட்சம் ரேஷன் கார்டுக்கு கொடுத்திருக்கிறாங்க. இதை வந்து திமுக தேர்தலுக்காக திட்டமிட்டு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. பீகார்ல தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து பத்தாயிரம் ரூபாய் பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகைன்னு கொடுத்தாங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி. அப்ப வந்து திமுக என்ன விமர்சனம் பண்ணாங்கன்னா, தேர்தலுக்காக பாஜக கொடுக்குது, தேர்தலுக்காக பாஜக லஞ்சம் கொடுக்குது அப்படின்லாம் சொல்லி விமர்சனம் பண்ணாங்க. இப்ப அதையே தானே திமுக தமிழ்நாட்டுல செஞ்சிருக்கு. அங்க பீகார்ல bjp பத்தாயிரம் கொடுத்தாங்கன்னா இங்க தமிழ்நாட்டுல நீ ஐயாயிரம் கொடுத்திருக்க. அப்ப நீ என்ன யோகியமா? உனக்கு bjp குறை சொல்றதுக்கு என்ன தகுதி இருக்கு? இங்க எவ்வளவு பேர் சம்பள உயர்வு கேட்டு போராடினா, ஆனா இங்க பீகார்ல யாராவது சம்பள உயர்வு கேட்டு எந்த அரசு அரசு ஊழியராவது போராடினானா? இல்லையே. அங்க கவர்மெண்டால முடிஞ்சது போட்டுட்டாங்க. இங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் பத்து லட்சம் கோடி கடன்ல இருக்கு. ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டும் கடன்ல இருக்கு. இந்த கடனை அடைக்க துப்பு இல்ல. இப்போ ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா ஒரே நாள்ல செலவு பண்ணிருக்கீங்க. இந்த ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா பணம் எங்கிருந்து வந்தது? சரி, நம்ம தமிழ்நாட்டு மக்கள் முட்டாள் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இந்த ஜனங்க இந்த ஐயாயிரம் ரூபாய் பணத்தை எடுக்கிறதுக்கு எல்லா பேங்க்லயும் இன்னைக்கு கூட்டம். எங்க பார்த்தாலும் இ சேவை மையத்துல இருந்து வங்கிகள்ல இருந்து ஏடிஎம்ல இருந்து எங்க பார்த்தாலும் கூட்டம். இப்ப திமுக கவர்மெண்ட் ஒரு கோடியே இருபத்தி ஒரு லட்சம் ரேஷன் கார்டுக்கு இதை கொடுத்திருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி ரெண்டரை கோடியில இருந்து மூணு கோடி வரைக்கும் ரேஷன் கார்டு இருக்கு. அப்ப திமுக வந்து இதுலயும் பாருங்க, ஆள் பார்த்து தான் கொடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ரெண்டரை கோடியில இருந்து மூணு கோடி ரேஷன் கார்டு வரைக்கும் இருக்கு. எல்லா ரேஷன் கார்டுகளுக்கும் நீ கொடுத்திருக்கலாமே, எல்லா குடும்பங்களுக்கும் கொடுக்காம குறிப்பிட்டு ஒரு ஒரு கோடி பேருக்கு மட்டும் நீ கொடுக்குற அப்படின்னா அந்த ஒரு கோடி பேரும் யாருன்னா திமுக ஆதரவாளர்கள் யாரெல்லாம் கை காட்டுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த பணம் என்பது போயிருக்கு. அப்போ இந்த ஒரு கோடி ரேஷன் கார்டு அப்படின்னா அந்த ஒரு கோடி குடும்ப தலைவிகள், அந்த பெண்களினுடைய வாக்குகளை குறி வச்சு தானே திமுக அந்த ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்திருக்காங்க. இவ்வளவு நாட்களா ஏன் கொடுக்கல? எல்லா ரேஷன் கார்டுக்கும் ஏன் கொடுக்கல? இப்படி பல கேள்விகள் எழுது. அப்ப மீதி இருக்கக்கூடிய ஒரு ஒன்றரை கோடி ரேஷன் கார்டுக்கு பணம் கொடுக்கல. அப்ப இந்த பணம் கொடுக்காத, பணம் வாங்காத இந்த குடும்ப பெண்கள் இருக்காங்க இல்லையா, ஒரு ஒன்றரை கோடி குடும்ப பெண்கள், சரிங்களா? அந்த ஒன்றரை கோடி குடும்பமும் திமுகவுக்கு எதிராக தான் ஓட்டு போடும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா திமுகவினுடைய கணக்கு இந்த இடத்துல பொய்த்து போகுது. இவங்க வந்து நம்ம பணம் யாருக்கெல்லாம் கொடுக்கறோமோ எல்லாரும் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு கண்மூடித்தனமா திமுக நம்புறாங்க. ஆனா அது நடக்க போறது இல்ல, சரிங்களா? அதுவும் இல்லாம ஏன் பெண்களை குறி வச்சு இப்ப ஐயாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காங்க அப்படின்னா விஜய்க்கு பெண்களினுடைய வாக்குகள் அதிகமாக போகுது. இதை வந்து ஒரு சர்வே பண்ணி திமுக கண்டுபிடிச்சிருக்காங்க. பெண்கள் மத்தியில விஜய்க்கு நல்ல செல்வாக்கு இருக்கு, அப்ப பெண்களோட வாக்குகளை நாம இழுக்கணும் அப்படின்னா பணம் கொடுத்தா பெண்கள் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு ஒரு சீப்பான எண்ணம். சரி, ஓகே. இப்ப இவங்க பணம் கொடுத்து ஓட்டு வாங்குறாங்க, இந்த சர்வே முடிவு. அதே நேரத்துல நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐயாயிரம் ரூபாயை வாங்கி வச்சுக்கிட்டு இன்னைக்கு திமுகவுக்கு ஆதரவா பேசுவாங்க. ஆனா இதே தமிழ்நாட்டு மக்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த உண்மை தெரியும் தெரியல. இந்த கொடுத்த ஐயாயிரத்துக்கு பத்தாயிரமா வட்டி போட்டு வசூல் பண்ணிடுவாங்க திமுக, உங்ககிட்ட இருந்து புடுங்கிடுவாங்க. அதாவது கரண்ட் பில்லை ஏத்திருக்காங்க, சொத்து வரியை ஏத்திருக்காங்க, தண்ணி வரியை ஏத்திருக்காங்க, இன்னும் கூடுதலாக வரிகள் ஏற்றப்படும், பேருந்து பயண டிக்கெட்டுகளை ஏத்துவாங்க, உங்களுக்கே தெரியாம வரியை ஏத்துவாங்க.
இப்ப ஐயாயிரம் ரூபாய் ஸ்டாலின் கொடுக்கிறாருன்னு நீங்க வாங்குறீங்களே, இதே ஐயாயிரத்தை விட கூடுதலாக பத்தாயிரத்தை நீங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு திருப்பி கட்டுற மாதிரி வரும். உங்க தலைய அடமானம் வச்சுதான் தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கோடி எக்ஸ்ட்ரா கடன் வாங்கி வச்சிருக்காங்க. அந்த கடனையும் தமிழ்நாட்டு மக்கள் இந்த ஐயாயிரம் ரூபாய் வாங்குனாங்க இல்லையா, அவங்க தான் அடைக்கணும், அவங்க தலையில தான் விடியும். இத தமிழ்நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லணும். எடுத்து சொல்வதற்கு இங்க சரியான ஆட்கள் இல்ல. ஊடகங்கள் மூலமா நம்மள மாதிரியான ஆட்கள் கத்திக்கிட்டு இருக்கோம். எப்படியோ இந்த தமிழ்நாட்டு மக்கள் வந்து என்ன முடிவெடுக்க போறாங்க இந்த எலெக்ஷன்ல அப்படின்னு தெரியல. ஆனா எனக்கு தெரிஞ்சு நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தோற்கும், அதுல மாற்று கருத்தே இல்ல. ஐயாயிரம் ரூபாய் இல்ல, பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் திமுக தோக்கும். இந்த முறை தமிழக மக்கள் தெளிவா இருக்காங்க அப்படின்னு நான் மக்களை நம்புறேன். இப்ப நம்ம அடுத்த விஷயத்துக்கு வருவோம். நம்ம விடுதலை சிறுத்தை கட்சி. இந்த விடுதலை சிறுத்தை கட்சியை ரெண்டா உடைக்கிறதுக்கு திமுக பிளான் போட்டிருக்காங்களாம். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம விடுதலை சிறுத்தை கட்சி வந்து மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்துருச்சு. ஏன் அப்படின்னா, இரண்டு எம்பி தொகுதிகள் வெற்றி பெற்றால் அந்த கட்சிக்கு மாநில அந்தஸ்து அப்படிங்கிறது கிடைக்கும். அதாவது மாநில கட்சிக்கான அங்கீகரிக்கப்பட்ட அந்தஸ்து அப்படிங்கிறது கிடைக்கும். இப்ப நாம் தமிழர் வந்து எட்டு சதவீத வாக்குகளை வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வளர்ந்துட்டாங்க. இப்ப விடுதலை சிறுத்தை வந்து நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு எம்பி சீட்டு ஜெயிச்சு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்துட்டாங்க. இப்ப திருமாவளவன் என்ன சொல்றாரு, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா நாங்க வளர்ந்துட்டோம், அதனால எங்களுக்கு பதினாறு சட்டமன்ற தொகுதிகள் வேணும் அப்படின்னு திருமாவளவன் கேக்குறாராம். யாரு கிட்ட? ஸ்டாலின் கிட்ட. பதினாறு தொகுதி வந்து உங்களுக்கு எல்லாம் கொடுக்க முடியாது, உங்களுக்கு ஆறு தான் கொடுப்போம் அப்படின்னு திமுக சொல்றாங்க. இரட்டை இலக்கத்திலேயாவது எங்களுக்கு தொகுதி கொடுங்க, குறைஞ்சபட்சம் பத்தாவது கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்களா. அதாவது இரட்டை இலக்கத்துல இருக்கணுமா, ஏன்னா நாங்க மாநில அதாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா நாங்க உயர்ந்துட்டோம், அந்தஸ்து வாங்கிட்டோம் அப்படின்றாங்க. இப்போ இதற்கு திமுக வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க கொடுக்கறத வாங்கிட்டு போங்க, அதே நேரத்துல ராமதாஸ் உள்ள வருவாரு, அதையும் நீங்க ஏத்துக்கணும், ராமதாஸை பகிச்சுக்கிட்டு நீங்க வெளியவும் போகக்கூடாது, ராமதாஸ் உள்ள வர்றதை நீங்க ஏத்துக்கணும், நாங்க கொடுக்கிற சீட்டை தான் நீங்க வாங்கணும் அப்படின்னு திருமாவளவன் கிட்ட திமுகவினர் பேசியிருக்காங்க. இதற்கு திருமாவளவன் ஒப்புக்கொள்ளவில்லை அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. இதனால திமுக என்ன பிளான் பண்ணிருக்காங்கன்னா, பாமகவை எப்படி ரெண்டா உடைச்சோம், ராமதாஸ் வெர்சஸ் அன்புமணி அப்படின்னு உடைச்சோம், அதே மாதிரியே விடுதலை சிறுத்தை கட்சியையும் ரெண்டா உடைச்சிடலாம். நாம சொல்றத திருமாவளவன் கேட்கல அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சியை உடைக்கிறத தவிர வேற வழி இல்லை அப்படின்னு திமுக முடிவுக்கு வந்துட்டாங்களாம். இப்ப திருமாவளவனுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் vijay கூட போய் சேர்றதுதான். அப்படி தாவேக்காவோடு vijay, அதாவது திருமாவளவன் போய் சேர்ந்தாரு அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சியை இரண்டாக உடைப்பதற்கு எல்லா திட்டங்களையும் போட்டு வச்சிருக்கிறாங்க திமுக. வன்னியரசை வச்சு மூவ் பண்றாங்களா இல்ல வேற யார வச்சு மூவ் பண்றாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனா திமுக சொல்றத திமுக கொடுக்கறத வாங்கிட்டு போகணும், அதுதான் திருமாவளவனுக்கு திமுக கொடுக்கக்கூடிய ஆர்டர். அதை திருமாவளவன் ஏத்துப்பாரா இல்ல சுயமரியாதையோட அந்த திமுக கூட்டணியில இருந்து வெளியே வருவாரா அப்படிங்கறத நாம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே நேரத்துல விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து திமுக வேண்டாங்க, நம்ம வந்து வளர்ந்துட்டோம், நமக்குன்னு வாக்கு வங்கி இருக்கு, நம்மளை நம்பிதான் திமுக இருக்கு அப்படின்லாம் சில பேர் பேசுறாங்களாம். அதே நேரத்துல இன்னும் சிலர் திமுகவுக்கு ஆதரவாகவும் பேசுறாங்க. ஆக மொத்தம் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு நேரம் சரியில்லை அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. என்னை பொறுத்தவரையும் vijay பக்கம் திருமாவளவன் வர்றது ரொம்ப நல்லது அப்படிங்கிற கருத்தை சொல்லிட்டு இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.